அனைத்துலக உயிரோடை தமிழ் வானொலி மற்றும் இலக்கு மின்னிதழ் நேயர்களுக்கு வணக்கம். முக்கியமான விடயம் பற்றி பேச இருக்கின்றோம். தற்சமயம் பெரிய அளவிலே பேசப்படுகின்ற சல்லியர்கள் திரைப்படம் இன்று தமிழகத்திலே அதை வெளியிடுவதற்காக பெரும் ஒரு போராட்டமான இடத்திலே வந்து இன்று திருமிகு திரு கிட்டு அவர்கள், அந்த படத்தினுடைய இயக்குனர் இருக்கின்றார். இப்பொழுது கூட அவர் எங்களுடன் இணைந்திருக்கின்றார். முதல் அவரை வரவேற்றுக் கொண்டு வணக்கம் கிட்டு.
வணக்கம்ண்ணா. வணக்கம்ண்ணா.
வணக்கம். இந்த பிஸியான நேரத்திலே நீங்கள் இந்த படத்தை தமிழ்நாட்டிலே திரையிடுவதற்காக மிக போராட்டத்தின் மத்தியில் எங்களுடன் பேச வேண்டும் என்பதற்காக கூட இப்பொழுது நீங்கள் வண்டி ஓட்டிக்கொண்டிருந்தும் அந்த வண்டியை சைடிலே பார்க் பண்ணிவிட்டு எங்களுடன் பேசுகின்றீர்கள். அந்த வகையிலே நாங்கள் மிக மகிழ்ச்சி அடைகின்றோம். நிச்சயமாக நாங்கள் எல்லோரும் உங்களுடைய இந்த திரைப்படம், அதாவது உங்களுடைய என்று சொல்லாமல் ஒட்டுமொத்த தமிழர்களும் பார்க்க வேண்டிய இந்த திரைப்படத்தை ஏதாவது ஒரு வழியிலே உலகத்துக்கு நான் கொண்டு வர வேண்டியது எல்லோருடைய கடமையும்.
மகிழ்ச்சி.
மட்டக்களப்பு மருத்துவமனை ஓவர்.
பங்கர் A2 உடனே காலி பண்ணுங்க. சிங்கத்தீவு ராணுவம் விமான தாக்குதல் நடத்த போறாங்க.
உடனடியாக A3 பங்கர் காலி பண்ணுங்க ஓவர்.
அந்த வகையிலே நீங்கள் தற்பொழுது சந்திக்கின்ற சவால்களை பற்றி கூறுங்கள்.
வணக்கம். உலக தமிழர் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இதுல என்னன்னா, இதுல என்ன பெரிய சிக்கல்னா, இந்த படம் நான் எழுதுனது ரொம்ப சுலபமா நான் எழுதிட்டேன். இந்த படத்தை வந்து அந்த ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க, அது சுலபமா பண்ணியாச்சு. இந்த படத்தோட இந்த காஸ்டிங் அது எல்லாமே ரொம்ப சுலபமா பண்ணிட்டேன். இந்த படத்தோட ஷூட்டிங்குமே கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு 23 நாள்ல பண்ணி முடிச்சிட்டேன். அதுவுமே எந்த தடங்களும் இல்லாம ரொம்ப சுலபமா பண்ணிட்டேன். இந்த படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் இது எல்லாமே தாண்டி வந்தாச்சு. ஆனா இந்த படத்தோட ரிலீஸ்ன்னு வரும்போது இது ஒரு சின்ன பட்ஜெட் படம். இது வந்து ஃபேஸ் வேல்யூஸ் இல்ல. இந்த படத்துல வந்து ஃபேஸ் வேல்யூஸ் இல்ல. ஏன்னா இங்க வந்து ஸ்டோரி வேல்யூ தாண்டி இப்ப தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில எப்படி இருக்கு அப்படின்னா, நீங்க மத்த இண்டஸ்ட்ரி கூட இப்ப இன்னைக்கு வந்து ஒரு ஸ்டோரி வேல்யூ இதுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. அதாவது நான் எப்படி சொல்றதுன்னா, இப்ப மலையாள இண்டஸ்ட்ரியெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா, நான் ஓப்பனாவே சொல்றேன், இதுல எந்த தப்பும் இல்லை. ஸ்டோரி வேல்யூ பேஸ்டு மூவிஸ் வந்து நிறைய ஃபேஸ் வேல்யூ இல்லாத ஸ்டோரி வேல்யூ இருக்க படங்கள் நிறைய அங்க மலையாள இண்டஸ்ட்ரியில ரிலீஸ் ஆகுது. ஸோ இப்போ நமக்கு வந்து இப்போ இந்த திரையரங்கு கிடைக்கல, இந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியாததுக்கு ரீசன் வந்து என்ன அப்படின்னா, தியேட்டர்ல ரிலீஸ் பண்ண முடியாத ரீசன் என்ன அப்படின்னா, இதுக்கு வந்து ஃபேஸ் வேல்யூ இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இது என்ன மாதிரியான போக்குன்னு தெரியல. இந்த சிக்கலை தான் நான் வந்து ரொம்ப எதிர்கொள்றேன். அப்போ ஃபேஸ் வேல்யூ தான் உங்களுக்கு வேணும், அதே மாதிரி உங்களுக்கு வந்து க்ரூ ஓட வேல்யூஸ் தான் வேணும் அப்படின்னா, அப்ப எக்ஸிஸ்டிங்கா இருக்க ஆட்கள் மட்டும்தான் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில சர்வே பண்ண முடியும். இப்போ ஒரு புதுமுகங்களோ, இப்போ ஒரு புது சினிமாட்டோகிராஃபரோ, ஒரு புது எடிட்டரோ, ஒரு புது டைரக்டரோ உள்ள வரும்போது அப்ப இங்க சர்வே பண்ண முடியாதா? அவங்களால வந்து இந்த திரைத்துறைக்குள்ள வந்து உள்ள நுழைய முடியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. இந்த ரிலீஸ்ல தான் இப்ப நான் மிகப்பெரிய சிக்கல்களை சந்திச்சுட்டு வரேன்.
சிங்கத்தீவு இங்க இருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தான். அங்க பூர்வக்குடியா இருந்தது தமிழர்கள்.
அப்போ ஏதாவது இப்போ நீங்கள் நாங்கள் அறிந்த வகையிலே இப்போ நீங்கள் தற்பொழுது இந்த போராட்டம் என்பது வந்து நீங்கள் மற்றும் இந்த தயாரிப்பாளர்கள் உட்பட பல தமிழ் உணர்வாளர்களும் வந்து உங்கள் பக்கத்தில் நின்று இந்த படத்தை எப்படியாவது வெளியில் கொண்டு வர வேண்டும் என்றதில் வந்து மிக போராட்ட களத்தில் நிற்கின்றார்கள். நாங்கள் பார்த்த வகையில் இந்த PVR என்ற திரையரங்கு தான் இதற்கான பிரச்சனையை கொடுக்கின்றார்கள் என்றதும், இந்த PVR என்பது வந்து தமிழர்களுக்கு சொந்தமல்லாத வடநாட்டுக்காரருடைய திரையரங்கம் என்பதை பற்றியும் சொல்லப்படுகின்றது. அவர்கள் அப்ப தமிழ் மொழி படம் என்பதால் இதை புறக்கணிக்கின்றார்களா, அல்லது நீங்கள் கூறியது போல் உண்மையிலேயே வந்து ஃபேஸ் வேல்யூ இல்லை என்பதற்காகத்தான் புறக்கணிக்கின்றார்களா?
அப்படி இல்லைன்னா இங்க வந்து ரெண்டு சிக்கலுமே இருக்கு. இது வந்து என்ன மாதிரியான கண்டென்ட்னு ஒண்ணு இருக்கு. அதுவும் குறிப்பா வந்து நீங்க வந்து தமிழர் படத்தை கொண்டு வந்துடலாம். தமிழர்களுடைய உண்மையான வரலாறும் தமிழர்களுடைய போராட்ட வரலாறையும் கொண்டுட்டு வர்றது இங்க வந்து ரொம்ப கடினம். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப நம்ம படத்தை வந்து இப்போ இந்திய அரசாங்கத்தால CBFC, அதாவது central board of film certification மூலியமா இப்ப நம்ம படத்துக்கு வந்து UA சான்றிதழ் கொடுத்திருக்காங்க. அப்ப இந்திய அரசாங்கமே அனுமதிச்ச ஒரு படத்தை இங்க வந்து இப்ப திரைக்கு கொண்டு வர்றதுல ஒரு சிக்கல் இருக்கு. அதுல நான் சொன்ன இந்த முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்மளுடைய அந்த இப்ப தமிழர்களுடைய இந்த போராட்ட வரலாறு திரையில கொண்டு வர்றதுல ஒரு மிகப்பெரிய சிக்கல் இருக்கு. அது வந்து அந்த PVRங்கிறவங்க வந்து இப்ப வடநாட்டு ஆட்களா அது அவங்க எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம். ஆனா அவங்க சொல்லக்கூடிய காரணத்தை பாருங்க. அவங்க சொல்லக்கூடிய காரணத்தை பாத்தீங்கன்னா, இது வந்து இப்போ இதுவே வந்து நீங்க இங்க ஒரு கன்னட படம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதையும் அவன் அனுமதிப்பான், அதுக்கு திரையரங்கு ஒதுக்குவாங்க. இப்ப அதுல ஃபேஸ் வேல்யூ இருக்கும். இப்ப கன்னட சூப்பர் ஸ்டாரோ, இப்ப தெலுங்கு சூப்பர் ஸ்டாரோ, இப்ப மலையாள சூப்பர் ஸ்டாரோ யாராவது ஒருத்தவங்க நடிச்சிட்டாங்கன்னா அந்த படத்தை அவங்க வந்து இது பண்ண போறது இல்ல. அந்த படங்களுக்கெல்லாம் கண்டிப்பா இங்க வந்து திரையரங்குகள் கிடைக்கும். அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஸ்டார்ஸுக்கு வந்து திரையரங்குகள் கிடைக்கும். அந்த நிறுவனத்தை சார்ந்தவங்க வந்து வெளிமாநிலத்துல இருக்காங்கன்றது அது பிரச்சனை கிடையாது. இங்க அவன் கேட்கிற கிரைட்டீரியாக்குள்ள நம்ம இருக்கோமாங்கிறது மட்டும்தான் பிரச்சனை. இதே விஷயத்த நம்ம வந்து முன்னணி நட்சத்திரங்களை வச்சு நம்ம எடுத்து நம்ம ரிலீஸ் பண்ணியிருந்தா ஒருவேளை அவன் வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவன் என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி சின்ன படங்கள்லாம் நாங்க கொடுத்தோம்னா இது வந்து ஓடாது.
இது வந்து அது வந்து அவங்களுடைய அந்த ஸ்டேட்டஸ்க்கு அது வந்து ரொம்ப குறைவா இருக்கும்னு அவங்க நினைக்கிறாங்க.
ஆனா எப்படி படம் ஓடுறதும் ஓடாததும் வந்து திரையரங்குகள் தீர்மானிக்கிறது இல்லை. படம் இப்படி ஓடும் ஓடாது என்பது வந்து மக்கள் மக்கள் தான் தீர்மானிப்பார்கள் இல்லையா?
மக்கள் தீர்மானிக்கிறது. மக்கள் மக்கள் தீர்மானிக்கிறது. ஆமா. இது வந்து முன்னாடி நல்லா இருந்தது. இப்ப இது வந்து ஃபுல்லாவே இப்ப இது என்னன்னா முழுமையா வந்து கார்ப்பரேட்டா மாறிடுச்சு. இப்ப வந்து ஒட்டுமொத்த இந்தியாலயும் இப்ப பாத்தீங்கன்னா நிறைய அரசு அரசு சார்ந்த நிறுவனங்கள்லயே வந்து உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 60%, 40%, 50% வந்து உள்ள தனியார் உள்ள வந்துட்டாங்க. இப்ப இந்தியன் ரயில்வேஸ்லயே உள்ள தனியார் இருக்காங்க.
ம்
அப்போ இந்தியன் இது வந்து இப்போ இப்ப நம்ம அந்த ஏர்போர்ட் அது எல்லாமே பாத்தீங்கன்னா அது எல்லாமே நிறைய தனியார் கைக்கு போயிருச்சு. அந்த மெயின்டெனன்ஸ் அது எல்லாமே தனியார் கைக்கு போயிருச்சு. அப்படின்ற போது இதுலயும் தனியார் அந்த முதலாளிகளுக்கான அந்த பங்குகள் இருக்கு. அப்ப என்ன பண்றாங்கன்னா இவங்க வந்து ஸ்கிரீன்ஸ் வந்து வாடகைக்கு எடுத்துடுறாங்க. அதாவது இப்ப நம்ம ஊர் ஆட்கள் தான் தியேட்டர் வச்சிருக்காங்க. அந்த மல்டிபிளெக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப தமிழர்கள் தான் வச்சிருக்காங்க.
ம்
ஆனா அவங்க கிட்ட அவங்க ஸ்கிரீன்ஸ் வந்து லீஸ்க்கு எடுத்துடுறாங்க. ஸோ லீஸ்க்கு எடுத்தனால எல்லாமே அவங்க கண்ட்ரோல்ல போயிருது. இப்ப நம்ம ஆட்களே உள்ள புகுந்து நீங்க என்னோட ஸ்கிரீன்ஸ் வந்து அவங்களுக்கு கொடுன்னு சொல்லும் போது அதை டிசைட் பண்ண வேண்டியது நாங்க. ஸோ அந்த ஸ்கிரீன்ஸை ஃபுல்லா அவன் வந்து பிளாக் பண்ணி வைக்கிறான்.
ம்
கார்பரேட் வந்து ஃபுல்லா வந்து அவன் வந்து பிளாக் பண்ணி வைக்கிறான்.
ஓ
ஸோ அவன் என்ன நினைக்கிறான்னா, இந்த திரைப்படங்களை பார்க்க வரக்கூடிய மக்கள் கையில காசு இருக்காது. இந்த லோ பட்ஜெட் மூவியை இந்த மாதிரி கண்டென்ட்டை பார்க்க வர மக்கள் கையில காசு இருக்காது. அப்ப அவன் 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 ஹோல்ட் பண்ணி வைக்கிற அந்த ஸ்கிரீன்ஸ்க்குலாம் வந்து ரொம்ப பெரிய ஆட்கள்லாம் வருவாங்க, நல்லா காசு பணம் உள்ள ஆட்கள் வருவாங்க.
ம்
இதை தாண்டி அந்த பிவிஆர் சினிமாஸ் நீங்க சொல்ற மாதிரியான அந்த இடத்துக்குள்ள அந்த மல்டிபிளெக்ஸ்குள்ள என்ன பிரச்சனைனா, நீங்க தேட்டரு காசோட தேட்டர் இன்டர்வல்ல வாங்கி சாப்பிடுற பாப்கார்ன் காசு அதிகம்.
கேண்டீன் கேண்டீன் கேண்டீன்ல.
ஆமா, அந்த காசு அதிகம். அவனுக்கு அந்த சேல்ஸ் தான் முக்கியம். இப்ப இந்த படம் ஓடுது இல்ல, அந்த சேல்ஸ் தான் முக்கியம்.
ஓ ஓ
அப்போ ரொம்ப பெரிய ஸ்டார்ஸோட படத்துக்கு இந்த மாதிரி தியேட்டருக்குலாம் வந்து ரொம்ப பெரிய பணக்காரங்க வருவாங்க. அவங்களுக்கு அந்த இன்டர்வல் ஸ்நாக்ஸ் தான் அவன் வந்து டார்கெட் பண்றான்.
எது நடந்தாலும் மருத்துவத்திலிருந்து பின்வாங்கக்கூடாது. ஒரு உயிரை காப்பாற்ற எந்த எல்லைக்கும் போகணும்.
ம்
அவனோட மெயின் டார்கெட்டே அதுதான். இப்ப இன்டர்வல் ஸ்நாக்ஸ் வந்து அவனுக்கு பயங்கரமா வியாபாரம் ஆகுது. இப்போ உதாரணத்துக்கு அவன் டிக்கெட் பிரைஸ் வந்து அந்த அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணிட முடியாது. அதுக்கு சில நார்ம்ஸ் இருக்கு. ஸோ 120ல இருந்து 160க்குள்ள தான் அவன் ஃபிக்ஸ் பண்ண முடியும்.
ம்
ஸோ அப்போ ஒரு ஆளுக்கு 120 to 160னா அவன் வெளில வந்து பாப்கார்ன் வாங்கினாலே அவனோட 50% ஆஃப் the ticket cost அவன் வாங்கி ஆகணும். ₹80, ₹90, ₹100 போடுவான்.
ம்
அப்போ 80%க்கு மேல அவன் வந்து ஸ்நாக்ஸ் வாங்கி ஆகணும். அப்ப இவன் என்ன நினைக்கிறான்னா, இந்த மாதிரி படங்களுக்கு உள்ள ஆடியன்ஸ் வரும்போது அவனுக்கு அந்த இது அடிபடுமோன்னு யோசிக்கிறான். ஸோ யாரும் நம்ம கிட்ட இந்த மத்த மத்த விஷயங்கள் வாங்க மாட்டாங்க அப்படிலாம் நிறைய விஷயங்கள் யோசிக்கிறாங்கண்ணே.
ம். இப்ப பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்ப இந்த ஈழம் சார்ந்த படங்கள், இப்ப எத்தனையோ ஈழம் சார்ந்த படங்கள் எல்லாம் தமிழகத்திலே உருவாக்கப்பட்டுள்ளது. ஈழம் சார்ந்த கதை இருந்தாலும் அந்த படங்களை உருவாக்கியவர்கள் தமிழகத்து சொந்தங்கள் தான் உருவாக்கியிருக்கின்றார்கள். ஆரம்ப காலங்களிலே வந்து இந்த உச்சிதனி முகர்ந்தால் போன்ற படம், மற்ற நீங்களே மேதகு உருவாக்கியிருக்கின்றீர்கள். இப்போ உங்களுடைய இது ஈழம் சார்ந்த இரண்டாவது படம் என்று நினைக்கின்றேன், அப்படித்தானே? மேதகுக்கு அடுத்தபடியான படம் மேதகு 1 நீங்கள் அதிலே பணியாற்றி இருந்தீர்கள்.
ஆமா, ஆமா. ஆமா.
மிக சிறப்பான ஸ்கிரீன் பிளே மிக சிறப்பாக இருந்தது.
ஆமா.
மேதகு 1 நல்ல முறையில் வரவேற்பு பெற்ற படம் தான் மேதகு 1.
ஆமா.
அது யாரும் மறக்க முடியாது. அந்த வகையில் இப்போ சல்லியர்கள் படங்களும் கிட்டு இயக்குகிறார் என்ற உடனே வந்து ஒரு பெரிய அளவான ஒரு எதிர்பார்ப்புண்டு முக்கியமாக ஈழத்தமிழர்கள் மத்தியிலே இருந்தது, புலம்பெயர் தேசங்களிலே வந்து.
ஆமா.
இப்போ இந்த படம் இந்த PVR திரையரங்களிலே திரையிடப்படவில்லை என்றது ஒரு பெரிய சிக்கலாக இருக்கின்ற நேரத்தில் ஏன் இந்த படத்தை புலம்பெயர் நாடுகளிலே நீங்கள் சினிமா கொட்டைகளில் அரங்குகளில் இந்த படத்தை இன்னும் வெளியிடவில்லை?
கண்டிப்பா. நான் அதுக்கான முயற்சிகள் போயிட்டு இருக்கு. நான் இப்ப ஓவர்சீஸ்ல வந்து இப்ப நம்ம ரைட்ஸ் கொடுத்துருக்கோம். அண்ணன் பேர் வந்து ஜெயராஜ், அவர் வந்து கனடால இருக்காரு. அவங்க கொடுத்துருக்கோம். ஏற்கனவே ஒரு 5 ஷோ நாங்க பிளான் பண்ணி ஓட்டிருக்கோம். அதாவது ஆஸ்திரேலியால ஒரு ஷோ, ஜெர்மனில ஒரு ஷோ, கனடால 2 ஷோ போயிருக்கு. இல்ல கனடால கிட்டத்தட்ட ஒரு 3 ஷோ போயிருக்கு. இதுக்கு முன்னாடியே வந்து கருணாஸ் அண்ணன் வந்து கிட்டத்தட்ட 2025 நவம்பர், 2024 நவம்பர் காலகட்டங்கள்ல என்ன பண்ணாங்கன்னா, ஒரு பிரீமியர் ஷோ மாதிரி கிட்டத்தட்ட வந்து ஒரு 7-8 ஷோ வந்து வெளிநாடுகள்ல பண்ணாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமா, ஆமா. இப்போ இந்த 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 பொங்கல் ரிலீஸ்ன்னு சொல்லி இப்ப 2 படம் வந்துச்சு ஆக்சுவலா. ஜனநாயகன், அப்புறம் வந்து இந்த இந்த பராசக்தி படம் வந்துச்சு.
பராசக்தி, பராசக்தி. ஆமாம்.
அப்ப ஆமா, அப்ப நிறைய அந்த ஓவர்சீஸ்ல இருக்கக்கூடிய தியேட்டர்ஸ் வந்து கொஞ்சம் பிஸியா இருந்தது. இப்ப அந்த 2 படமே இந்த சொன்ன தேதியில வராதனால இப்ப கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கு.
ம்.
ஸோ இப்ப திரும்ப இப்ப நம்ம படத்தை எடுத்து வெளியிடறதுக்கு எல்லாம் தயாரா இருக்காங்க. அதுக்கான வேலைகள் போயிட்டு இருக்கு. இப்ப அடுத்த வாரமும் அதுக்கு அடுத்த வாரமும் கண்டிப்பா நம்ம படங்கள் தான் அங்க திரையில இருக்கும் ஓவர்சீஸ்ல.
ஆமாம் ஆமாம். நான் சுரேஷ் காமாட்சி அவர்களுடைய பேட்டியும் பல இடங்களிலே சோசியல் மீடியாக்களிலே பார்த்தேன். மிகவும் ஒரு முனைப்போடு இந்த படத்தை எப்படியாவது தியேட்டரிலே கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அவர் பல முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கின்றார். அவருடைய வெற்றி, அவருடைய முயற்சி வந்து கண்டிப்பாக வெற்றி அளிக்க வேண்டும். மற்றது இன்னொரு பக்கத்திலே ஒரு விடயத்தை நான் இதில் இந்த சந்தர்ப்பத்திலே நான் உங்களுக்கு கூற விரும்புகிறேன் என்று சொன்னால், இந்த மெட்ராஸ் கஃபே, கிங்டம், மற்றது இன்னொன்று வந்தது ஃபேமிலி மேன், என்ன இப்படியான ஈழத்தமிழர் விரோத படங்களுக்கு வந்து திரைப்படங்களுக்கு வந்து உடனடியாக அவர்கள் இந்த சென்சர் போர்டாலே சர்டிஃபிகேட்டை கொடுக்கின்றார்கள், திரையரங்குகளையும் வழங்குகின்றார்கள்.
Family man series.
இது ஒரு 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 ஈழத்தமிழர்களுடைய ஒரு நியாயமான போராட்டத்தை கொச்சப்படுத்துகின்ற வகையிலே தயாரிக்கப்பட்ட படங்கள். உங்களுடைய கருத்து?
இப்ப நம்ம அந்த இடத்துல தானே இருக்கோம். இப்ப நம்ம அந்த இடத்துல தான் இருக்கோம். என்ன அப்படின்னா, இப்போ ஒருத்தன் நம்மளை எப்படி அடிக்கிறான்னா நம்ம திருப்பி அதே மாதிரி அடிச்சுட்டு போயிருவோம். <laughs> இல்லையா? அவன் என்ன ஆயுதம் எடுக்கிறானோ அது அவனுக்கு அதே ஆயுதத்தாலதான் நம்ம வந்து பதில் சொல்ல வேண்டி இருக்கும்.
ஆமாம்
இப்போ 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 நமக்கு வந்ததுல நீங்க சொன்ன மாதிரியே இப்போ வந்து மேதகு பாகம் 1, அப்புறம் இப்ப சல்லியர்கள் இப்ப நம்ம கையில இருக்கு. அது நம்மளுடைய போராட்ட வரலாறை பாத்தீங்கன்னா மிக அற்புதமா காமிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய வரவேற்பை கொடுக்குறாங்க.
ம்
அப்போ அப்படி பார்க்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் இதை விட இன்னும் அதிகமான படங்கள் வந்துட்டா அந்த தவறு நடக்காது. இன்னும் அதிகமான படங்கள் வந்து இந்த போராட்ட வரலாறை பத்தியோ இல்ல நம்ம தமிழர்களுடைய வரலாறை பத்தியோ இன்னும் நிறைய டாக்குமெண்ட்ரிஸ் அதெல்லாம் இன்னும் நல்ல ட்ரூவா ஒரு எப்படி சொல்றது ஒரு ட்ரூவான ஒரு பிலிம் மேக்கிங்கோட பயங்கரமா வந்துருச்சு அப்படின்னா அந்த படங்களை பார்க்கும்போது இந்த சப்ஜெக்ட்ல கை வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த பிறமொழி இயக்குநர்கள் வந்து யோசிப்பாங்க, ஏ அப்பா நம்ம எதுக்கும் ஒரு தடவை நம்ம பார்த்துட்டு வந்துடலாம், இந்த மாதிரிலாம் அங்க நடந்திருக்கா அப்படின்னு அவன் தேடும் போது இங்க எந்த படமும் இருக்க போறது இல்லை.
ம்
ஒருவேளை நம்ம நிறைய எடுத்து வச்சிட்டோம்னா அதை பார்ப்பான், ஏய் நம்ம சொல்ல வர விஷயம் தப்பா இருக்கும் போல, இங்க வேற மாதிரி சொல்லியிருக்காங்க, இது ஒரு நிமிஷம் பாருங்களேன், இந்த மாதிரி படங்களை பாருங்களேன், அவங்க என்ன சொல்லியிருக்காங்க பாரு, எப்படி வாழ்ந்திருக்காங்க பாரு, இதுதான் உண்மை போல இருக்குன்னு நினைக்கிற அளவுக்கு நம்மளுடைய படைப்புகளுடைய எண்ணிக்கை அதிகரிக்கணும்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். அதில் இன்னும் ஒரு இந்த டெக்னாலஜி சம்பந்தமாக, தொழில்நுட்பம் சம்பந்தமாக பார்க்கும் பொழுது இப்பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் வார்னர் பிரதர்ஸ் வந்து நெட்ஃப்ளிக்ஸை வாங்கிட்டாங்க. அப்போ இப்போ எதிர்பார்க்கப்படுகிற என்னன்னு சொன்னால் வார்னர் பிரதர்ஸால் ப்ரொடியூஸ் பண்ணப்படுகின்ற அத்தனை படங்களும் இனி தியேட்டருக்கு போகாமல் நெட்ஃப்ளிக்ஸ் ஊடாக தான் வரப்போகின்றது. எதிர்காலத்திலே வந்து இந்த ஓடிடி பிளாட்ஃபார்முக்குள்ள தான் படங்கள் எல்லாம் வருவதற்காக இப்போ ஒரு வார்னர் பிரதர்ஸ் அதுக்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டு இருக்கிறாங்க.
வாய்ப்பு இருக்கு.
அப்படி பார்க்கும் பொழுது எதிர்காலத்தில் இந்த PVR போன்ற பண முதலைகள் அல்லது இந்த கோஆபரேட்டுகளுடைய இந்த திரையரங்குகள் எல்லாம் என்ன ஆக போகின்றது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். மற்றதில் இன்னொரு முக்கியமான விடயம் என்னென்னு சொன்னால், நீங்கள் இந்த சல்லியர்கள் படத்தை கருணாசன் அண்ணன் அவர்கள் தயாரித்திருக்கின்றார்கள். அவராக உங்களை தொடர்பு கொண்டு கிட்டு இது நீங்கள் தான் இயக்க வேண்டும் என்று கேட்டாரா?
இல்ல இல்ல அப்படி எல்லாம் கேட்கல. இது வந்து முதல் முதல்ல வந்து அவர் அண்ணன் மேதகு பார்த்துட்டு எனக்கு அழைச்சு பேசினாரு. ரொம்ப நல்லா பண்ணிருக்கு. அது யாரும் சொல்ல முடியாத ஒரு விஷயத்த நீ வந்து கரெக்டா அந்த கருவை மட்டும் எடுத்து நீ வந்து அழகா படம் பண்ணிட்ட. அப்போ என்னை பாராட்டினாங்க. அதுக்கப்புறமேல அந்த சல்லியர்கள் கதையை வந்து நான் அண்ணன் இசக்கி கார்வண்ணன் அண்ணா, அவர் ஒரு தமிழ் தேசியவாதி. அவரு இந்த தமிழ் குடிப்பவங்கெல்லாம் நடத்தின இயக்குனர் அவர் இசக்கி கார்வண்ணன்.
ஆமாம்.
அவர்கிட்ட தான் முதல்ல சொன்னேன். அவர் சொன்னார், இல்ல இவர் வந்து கருணாஸ் வந்து படம் ப்ரொடியூஸ் பண்றதா இருக்காரு, திரும்ப நீங்க அவர்கிட்ட அந்த கதையை சொல்லி பாருங்கன்னாரு. அப்போ போய் அண்ணன் கிட்ட அந்த கதையை சொல்லும் போது அவருக்கு அந்த கதையை பிடிச்சி போனதுக்கு அப்புறமேல இதை நானே ப்ரொடியூஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் அண்ணன் உள்ள வந்தாங்க.
பலவா, எங்களுக்கு முன்னாடி தலையை மட்டும் குனிஞ்சிராதரா.
மற்ற உங்களுடைய நீங்கள் ஒரு அதாவது ஒரு திரைப்படம் என்பது வந்து ஒரு பிரசவம் மாதிரி. ஒரு திரைப்படத்தை இன்றைய நாட்களிலே வந்து பணம் போட்டு அந்த திரைப்படத்தை தயாரித்து டைரக்ட் பண்ணி அந்த திரைப்படம் முழுசு பெற்ற பின்பு அது திரையரங்கில் கொண்டு வாரதை வந்து இன்று பெரிய ஒரு சவாலாகவும் போராட்டமாகவும் தான் இருக்கின்றது. அந்த வகையிலே நீங்கள் முதல் கூறியது போல அந்த முகம் தெரிந்த நடிகர்கள் தான் நடிக்க வேண்டும் என்று இல்லாமல் இந்த திரையுலகத்திற்கு வர வேண்டும் என்று ஆர்வமாக இருக்கின்ற புது புது கலைஞர்களை எப்படி இந்த உலகத்துக்கு கொண்டு வருவது, திரை உலகத்துக்கு கொண்டு வருவது, இப்படியான சந்தர்ப்பங்களை அவர்கள் வழங்கவில்லை என்று சொல்லி சொன்னால் புது முகங்கள் இதுக்கு வர முடியாது என்ன? அந்த வகையில் உங்களுடைய நீங்கள் ஒரு அந்த அந்த கேப்டன், இந்த ஷிப்பின் கேப்டன் நீங்கள் தான். அந்த வகையிலே இந்த உங்களுடைய படத்தின் கலைஞர்களை பற்றி கொஞ்சம் கூறுங்கள்.
சத்யாதேவி அந்த பொண்ணை முத முதல்ல ஆடிஷன் கூட்டிட்டு வரும்போது இந்த நம்ம படத்துல வந்து நந்தினி கதாபாத்திரம் ஏத்துக்கிட்டு ஒரு போராளி மருத்துவரா நடிச்சிருப்பாங்க. அப்புறம் செம்பியன் அண்ணா, அந்த கதாபாத்திரம் பேரு அண்ணன் வந்து மகேந்திரன். அப்புறம் பார்க்க போனா அண்ணன் திருமுருகன், அண்ணன் களவாணி திருமுருகன், அப்புறம் கருணாஸ் அண்ணன் அவங்களும் நடிச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து இந்த படத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமா வந்து உயிர் கொடுத்துருக்காங்க. நம்ம சொன்ன கதையை உள்வாங்கிக்கிட்டு, நம்ம சொன்ன கதாபாத்திரத்தை உள்வாங்கிட்டு, அந்த அந்த வசன அந்த வெளிப்பாடா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப அருமையா உள்வாங்கிட்டு ரொம்ப உணர்வுபூர்வமா வந்து இதுல கடத்திட்டாங்க, திரையில கடத்திட்டாங்க. இப்போ இதுக்கு வந்து நான் ஒரே ஒரு முடிவு தான் நான் சொல்றேன். இப்ப இதுக்கு என்னன்னா, இப்போ நான் இனிமேல் போய் நான் திரும்ப இன்னொரு ப்ரொடியூசரை பிடிச்சி இது வந்து நம்ம போராட்ட வரலாறு வாங்க எடுப்போம், எல்லாம் சேர்ந்து வெளியீட்டுக்கு முன்னாடி எல்லாம் உட்கார்ந்து அழுவோம், இந்த வேலையே இருக்கக்கூடாதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். என்னன்னா இது வந்து எனக்கு ரொம்ப சிரமமா இருக்குது. இது வந்து பல பேர்த்த வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்குது.
ம்
என்ன வந்து பொருளாதார ரீதியா என்ன ரொம்ப பின்னுக்கு தள்ளுது.
ம்
இப்போ என்னன்னா கிட்டத்தட்ட இந்த படம் ஆரம்பிச்சு இந்த படம் முடிச்சது 2023ல முடிச்சோம், சர்டிபிகேஷன் எல்லாம் வாங்கிட்டோம். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இதுவே 2.5 வருஷம் ஆயிடுச்சு. அப்ப இந்த படம் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆகுது. அப்போ என்னுடைய பொருளாதார சிக்கல் அப்படிங்கறது வந்து ரொம்ப ரொம்ப அதிகமா இப்போ நம்ம வந்து பின்தங்கிட்டோம். அப்படிங்கிற போது என்ன அப்படின்னா, இனி இது வந்து இது நம்ம ஒரு ப்ரொடியூசரை பிடிச்சி இது இப்படி பண்றதுல எனக்கு வந்து இனிமேல் விருப்பம் இல்லை. இனி வந்து நமக்கான ஓடிடி பிளாட்ஃபார்மா நம்மளே உருவாக்கணும்னு முடிவு பண்ணியாச்சு.
ஆமா.
அதனால இப்ப நமக்கான ஓடிடி பிளாட்ஃபார்மா உருவாக்குறதுக்கான எல்லா வேலையும் தொடங்கியாச்சு. உறுதியா வந்து இன்னும் ஒரு அதிகபட்சமா இன்னும் ஒரு 1.5 மாசம் 2 மாசத்துக்குள்ள ஒரு மிகப்பெரிய படைப்போட நம்மளுடைய இந்த ஓடிடி தளம் வந்து வெளியே வரப்போகுது. அங்க நம்மளை யாரும் தடுத்து நிப்பாட்ட முடியாது, யாரும் சர்டிபிகேஷன் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்னால முடிஞ்ச வரைக்கும் என்னுடைய உயிர் இருக்கிற வரைக்கும் நான் இந்த விஷயங்கள் எல்லாமே அட்லீஸ்ட் நான் வந்து ஒரு வீடியோ டாக்குமெண்டேஷனாவது நான் பண்ணி வச்சுட்டு போயிடுவேன். ஏன்னா இதுக்கு பின்னாடி வர பிள்ளைகள் இதுல இருக்கக்கூடிய ஆதாரங்கள் எடுத்துக்கிட்டு அவங்க வந்து படம் கூட பண்ணட்டும், எனக்கு அதுல எந்த ஆச்சரியமே கிடையாது. ஆனா இருக்கிற பிள்ளைகளுக்கு இவன் இனிமேல் வருங்காலங்களில் எத்தனை பேர் வந்து இப்ப நான் தேடி தேடி படிக்கிறேன், இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம செய்யணும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப தேடி தேடி படிக்கிறேன். நான் எத்தனையோ பேர்த்திட்ட நான் வந்து இதுக்கு போறேன், தொடர்புக்கு போறேன். ஆனா என்னோட அடுத்த தலைமுறை பிள்ளைகள் எத்தனை பேர் வந்து புத்தகத்தை எடுத்து படிக்க போறான்னு தெரியல.
தெரியாது. ஆமா
அப்போ அவன் ஒரு முனைப்போட இப்ப நம்ம ஈழம் சார்ந்த இல்ல தமிழர் வரலாறு சார்ந்த விஷயங்களை எடுக்க வரணும்னு சொல்லும் போது, டேய் எங்கடா போலான்னு சொல்லும் போது அங்க ஒரு லைப்ரரி இருக்கணும்.
ம்.
அது அந்த லைப்ரரி நான் உருவாக்கி இருக்கணும். அது ஒரு மிகப்பெரிய ஓடிடி பிளாட்ஃபார்மா இருக்கணும்.
ஒரு ஆவண காப்பகம் மாதிரி இல்லையா?
ஆமா, அது நான் உருவாக்கியே தீர்வேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னா, நீங்க ஓடிடி பிளாட்ஃபார்ம் என்று சொல்லும் பொழுதுதான் இந்த தமிழர் விரோத போக்கான படங்கள், நான் முதலே சொன்னது போன்ற இந்த கிங்டம், மற்றது இந்த மெட்ராஸ் கஃபேயா இருக்கட்டும், அல்லது இந்த ஃபேமிலி மேன், அதுக்கு பிறகு கடந்த வருஷம் ஒரு படம் ஒன்று வந்தது, என்னுடைய பேர் ஒரு தெலுங்கு டைரக்டர் தான் பண்ணியிருந்தார். முற்று முழுதாக இயக்கத்தையும் போராட்டத்தையும் தலைவரையும் கேவல கிங்டம், அதை விட இன்னும் ஒன்று வந்தது, எனக்கு அந்த பேர் உடனே வருதில்லை.
கிங்டம் கிங்டம்.
படுமோசமான முறையில் வந்து ஒரு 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 கிரிமினல்ஸாகத்தான் அந்த அந்த படத்தை எடுத்து.
இது நடக்காதுண்ணா. இது இல்ல இல்ல, இது இனிமேல் நடக்காது. இதை நான் வந்து நடக்க விட மாட்டேன். ஏன்னா ஒரு வருஷத்துக்கு எத்தனை டாக்குமெண்ட்ரி பண்ண போறேன்னு எனக்கே தெரியல. ஏன்னா இப்ப சினிமானா தான் நான் வந்து உள்ள போய் இறங்கி ஒவ்வொருத்தர் காலையா புடிச்சு நான் கெஞ்சிட்டு இருக்கணும்.
ஆமா ஆமா ஆமா
நான் ஆமா, இனிமேல் நான் வந்து ஃபுல்லா டாக்குமெண்ட்ரி மூவிஸ் பண்ண போறேன். நான் அதுல ரொம்ப தெளிவா இருக்கிறேன். ஏன்னா இதுக்கப்புறமேல நான் யாரு காலையும் போய் ஐயா எனக்கு நான் இப்படி ஒரு வரலாறை சொல்ல நினைக்கிறேன், நீங்க எல்லாம் உதவி பண்ணுங்க, இது எனக்கு தேவையே இல்லை.
ஆமா. தேவையில்லை. ஆமா ஆமா
இப்ப நம்மளுடைய வரலாறு நம்மளே சேர்ந்து உருவாக்கிட்டு போயிடலாம். இப்ப இவ்வளவு பேத்துட்டு நம்ம போய் நம்ம என்ன, நான் இப்ப என்ன சொல்றேன்னா, இப்படி ஒரு படம் எடுத்ததுக்கு அப்புறமேல எல்லாத்துட்டையும் கெஞ்சி இதை வந்து நம்ம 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 வெளியில எடுத்துட்டு வரோம்.
ஆமா.
வெளியில எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறமேல ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதரவு ஒரு வட்டம் உருவாகுது. ஆனா திரும்ப அதே மக்களுக்கு இவங்க இதை செய்வாங்களான்னு கேட்டா எனக்கு அது சந்தேகம் தான். திரும்ப வரமாட்டாங்க.
சந்தேகம். ஆமா ஆமா.
இப்ப அடிபட்டால் நான் இந்த களத்துல நிப்பேன், நீங்க எழுதி வச்சுக்கோங்க. நான் அடிபட்டாலும் நான் செத்தாலும் இதே களத்துல நிப்பேன். நான் இப்ப தமிழர் வரலாறு தான் பேசுவேன்னு சொல்லி தான் நான் வந்து சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு தான் நான் உள்ள வந்தேன். அப்படிதான் நான் மேதகு வந்தேன். அதுக்கடுத்து நான் எந்த படங்களுக்குள்ளேயும் போகல. நான் திரும்ப சல்லியர்கள் தான் எடுத்திருக்கேன். இதுக்கப்புறமேல ஆட்டின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆக போது. எனக்கு தெரிஞ்சு அதுதான் நான் கடைசியா திரையில பண்ற படமா இருக்கும்னு நினைக்கிறேன், வெள்ளித்திரையில. அதுவுமே நம்மளுடைய வரலாறு தான்.
ம்.
அப்போ நீங்க வந்து இதுக்கப்புறமேல நான் போய் இதுல போய் நான் வந்து முட்டி மோதிட்டு இருக்க நான் விரும்பல. நான் ஒரு better cinema platform for future Tamil young cinema creators அதை நான் உருவாக்கணும்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கா நந்தினி?
நான் தலைவரை நம்புறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால அது நான் அதை நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்கேங்கய்யா.
இல்ல, இது வந்து என்ன, நான் அந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம்ன்றதும் கண்டிப்பாக வந்து உருவாக்கப்பட வேண்டிய அப்படின்னு தமிழர் சார்ந்து நீங்க பார்த்தீங்கன்னா நெட்ஃபிளிக்ஸா இருக்கட்டும், பிரைமா இருக்கட்டும், நான் முதல் குறிப்பிட்ட இப்படியான அந்த கேவலமான தமிழர் விரோத படங்கள் எல்லாம் உடனடியாக திரையரங்குகளிலும் போட்டு ஓடிடி பிளாட்ஃபார்ம் இதுல நெட்ஃபிளிக்ஸோ பிரைமில் கூட வருது, பார்க்கக்கூடிய மாதிரியான உடனே கொடுக்குறாங்க.
ஆமா,
இப்ப அங்கே அந்த படங்களை எந்தெந்த பிளாட்ஃபார்மும் கொடுக்கிறோமோ.
ஆமா. அதுக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு இப்ப அதுக்கு வந்து நம்ம வந்து பதிலடி கொடுக்கறதுக்கு இப்ப நம்ம கையில ஒரு ஆயுதம் இருக்கணும். அதுதான் நான் சொல்றேன். இப்ப நமக்கான ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்மை நம்ம உருவாக்கி வச்சிருவோம். அடுத்த தலைமுறை பிள்ளைய அதை எடுத்துட்டு சண்டை போடட்டும்.
ஆமாம் ஆமாம். இல்லை, மற்றது வந்து இந்த படத்தினுடைய கவிதை வரிகளை வந்து, அதாவது பாடல் வரிகளை கவிஞர் வைரமுத்து அவர்கள் எழுதியிருக்கின்றார்கள். நிச்சயமா அவர்களுடைய வரிகள் என்றால் ஒரு சிறப்பாகத்தான் இருக்கும்.
ஆமா.
உங்களுடைய கருத்தை அதை பற்றி சொல்லுங்கள், வைரமுத்து அவர்களுடைய.
ஐயா கிட்ட முதல்ல வந்து இப்ப நம்ம இத பத்தி எனக்கு வந்து எனக்கு 2 பாடல்கள் வேணும் அப்படின்னு கேட்டேன் ஐயா கிட்ட. இது என்ன நம்ம தாராளமா எழுதி கொடுத்தரலாம், எனக்கு உங்க மேல ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப பாராட்டினாங்க. ஏன்னா ஐயா வந்து ஐயா மேதகு ஒண்ணு பாத்துட்டாங்க. அதனால வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல பாராட்டோட தான் தொடங்குச்சு எங்களோட அந்த பயணமே. அவருக்கு என் மேல வந்து ரொம்ப அதீத நம்பிக்கை இருந்தது சொல்ல போனா.
ம் ம்
அப்படிதான் தொடங்கியது. ஸோ ஐயா கிட்ட என்ன பண்ணோம்னா, இந்த ரெண்டு பாட்டுக்கான அந்த அந்த காட்சிகளை பத்தி ஐயா கிட்ட நான் வந்து நான் முழுமையா வந்து சொல்லிட்டேன், விவரிச்சுட்டேன். நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பாட்டுக்கு அதிகபட்சமா ஒரு ரெண்டு பல்லவி எழுதி கொடுப்பாங்க, இல்ல ஒரு 3 பல்லவி. நான் கேட்க கேட்க அவர் பாட்டுக்கு நிறைய எழுதி கொட்டிட்டாரு.
ஓ அப்படியா?
உனக்கு எந்த பல்லவி பிடிச்சிருக்கோ எடுத்துக்க அப்படின்ட்டு.
அதான் அதான்.
கிட்டத்தட்ட வந்து ஒரு 6-7 பல்லவி எழுதி கொடுத்தாரு. நல்ல சரணம். அதுவுமே சரணம் கூட எனக்கு தெரிஞ்சு ஒரு 5-6 சரணம் எழுதி கொடுத்தாரு. அதான் சொல்றேன்ல, அது வந்து அவருக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருச்சுன்னா அது எவ்வளவு வேணாலும் அவர் மனசுல இருந்து வந்துகிட்டே இருக்கும், அதை விட்டுறக்கூடாதுன்னு எழுதுவாரு.
ஆமாம் ஆமாம்.
எழுதி வச்சுட்டு உனக்கு இதுல எதெல்லாம் பிடிச்சிருக்கோ எடுத்துக்கின்ற மாதிரி கொடுத்தாரு. நான் அப்படி அதுல இருந்து ரொம்ப எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி கொடுத்ததுதான் இப்ப இந்த பாடல் வரிகள்ல வந்திருக்கிறது.
அதான் கவிஞர் வைரமுத்து ஐயா வந்து பலமுறை ஈழம் சென்று அங்கு தமிழர்களுடைய வழியை நேரே பார்த்து வந்தவர். அவருக்கு அந்த தமிழ் உணர்வு என்பது இருக்கும் என்பதிலே மாற்று கருத்தில்லை.
ஆமா
நான் நினைக்கின்றேன் நீங்களும் மிகவும் ஒரு பிஸியாக இருக்கின்றீர்கள்.
ஆமா.
இந்த திரைப்படத்தை எப்படியாவது வெளியில் கொண்டு வர வேணும் என்ற இந்த மிகவும் ஒரு அவசரமான நிலையில் இருக்கின்றீர்கள்.
இல்லைங்க இல்லைங்க, இப்ப கூட இப்ப என்னன்னா, இப்ப ஒருத்தர் சந்திச்சுட்டு தான் வர்றோம். இப்ப இப்ப இப்போ இப்போ நம்ம நான் உங்கள்கிட்ட சொன்ன விஷயம் தான். இப்ப இது அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு நான் வந்து சில விஷயங்களை வச்சுட்டு போகணும்னு ஆசைப்படுறேன். அப்படிங்கிற போது இதை உருவாக்குறதுக்கான, இந்த ஓடிடி உருவாக்குறதுக்கான அந்த விஷயங்கள் இப்ப அதெல்லாம் போய் ஒன்னா உட்காந்து கூடி உட்காந்து நான் இப்போ பேசிட்டு தான் வரேன் நான்.
மற்ற உங்கள்கிட்ட இன்னும் ஒரு விடயம், நீங்கள் விரும்பினால் அதுக்கான பதிலை தரலாம் நினைக்கின்றேன். நாங்கள் இந்த மேதகு ஒன்று பார்த்தோம். அந்த மேதகு ஒன்று வந்து மிக சிறப்பாக அந்த மேதகு ஒன்று நீங்கள் உங்களோட படைப்பாற்றல் அதில் தெரிந்தது. தொடர்ந்து இந்த மேதகு படங்கள் உருவாக்குவது அல்லது உங்களோட படைப்பை கொண்டு வரதுக்கான சிந்தனைகள் இருக்கின்றதா?
உண்டு உண்டு, உறுதியா செய்யணுங்கய்யா. அது அது வந்து இப்ப நமக்கு அடுத்த கட்டமா இப்ப நம்ம இந்த ஓடிடின்னு நான் சொல்ல போற விஷயங்கள்ல இப்ப நமக்கு கிடைக்கக்கூடிய ஆதரவு நிலைப்பாடுகளை வச்சுதான் நம்ம அடுத்த கட்டமா, ஏன்னா அது என்னுடைய வாழ்நாள் கனவு. அது அது வந்து இப்ப தலைவரோட வாழ்க்கை வரலாற இப்ப நம்ம முழுசா எடுக்கணும் அப்படின்னா அது எத்தனை கோடி செலவாகும்னு எனக்கே தெரியாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அது பட்ஜெட், அது அது வந்து இன்ஃபினிட்டி மாதிரி தான். நம்ம அதை நம்ம வந்து அவ்வளவு சீக்கிரம் நம்ம வந்து கணிச்சிட முடியாது.
ஆமாம்
ஏன்னா நீங்க அந்த கட்டமைப்பை உருவாக்குறதுக்கே தலைவர் என்னெல்லாம் செஞ்சிருப்பாங்க இல்லையா?
ஆமாம்.
அதுக்கான நேர விரயம், அந்த அதை நம்ம வந்து சுருக்கி நம்ம சினிமாக்குள்ள கொண்டுட்டு வரோம், இல்ல ஒரு வெப் சீரிஸ்ல கொண்டுட்டு வரோம்னா நான் அதே அளவுக்கு நான் பாடுபடணும்.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். சரியான முறையிலே வந்து இதெல்லாம்.
இப்போ ஆமா, இப்போ தலைவர் அளவுக்கு நம்மளால இது பண்ண முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அந்த செய்திகளை சொல்றதுக்கு நான் திரும்ப அந்த அளவுக்கு நான் அந்த அந்த காலம் எனக்கு பிடிக்கும். ஒரு 10 வருஷமோ இல்ல ஒரு 15 வருஷமோ நான் முதல்ல சேகரிக்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் தான் அதை சினிமாவை மாத்துறதுக்கு யோசிக்கணும். ஏன்னா நான் இப்ப மேதகு ஒண்ணு வந்து நம்ம சுலபமா எடுத்ததுக்கு காரணம் என்னன்னா, அது வந்து தலைவரோட ஆரம்ப கட்ட வாழ்க்கை வரலாறு.
ஆரம்ப கட்ட வரலாறு. ஆமாம் ஆமாம்
அதனால அது என்னால இப்ப தலைவர் ஏன் துவக்கி ஏந்தினாருங்கிற விஷயத்த சொல்லிடலாம். ஆனா தலைவர் அதுக்கப்புறமேல இயக்கம் கட்டமைச்ச விஷயத்த சொல்றதுக்கு அதுக்கு வந்து அது வந்து தலைவர் எப்படி பயணிச்சாங்களோ நம்ம அதே மாதிரி பயணிக்க வேண்டியிருக்கு.
ஆமாம் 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 ஆமாம். நிச்சயமாக நாங்கள் நிறைவு செய்கின்ற நேரம் நெருங்குகின்றபடியால் கிட்டு அவர்களே, நீங்கள் உங்களுடைய இந்த திரையுலக பயணம், அதுவும் நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றீர்கள், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் என்று, தமிழர்கள் சார்ந்து, ஈழத்தமிழர்கள் என்றில்லை, தமிழர்கள் சார்ந்த வரலாறுகளைத்தான் நான் படைப்பேன் என்று சத்தியம் செய்துதான் இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்திருக்கிறேன் என்று சொல்லியிருக்கின்றீர்கள்.
மகிழ்ச்சி அண்ணா.
அந்த வகையிலே மனதுக்கு மிகவும் ஒரு சந்தோஷமாக உள்ளது. உங்களுடன் இணைந்து பயணிக்கக்கூடியவர்களை இணைத்து நீங்கள் இந்த சினிமா துறையிலே தமிழர்களுடைய வரலாறை வெற்றியாக, ஒரு வெற்றியாளராக நீங்கள் இந்த படைப்புகளை படைக்க வேண்டும்.
கண்டிப்பா.
நிச்சயமாக ஒரு நாள் நீங்கள் சொன்னது போன்று தமிழர்களுக்கான OTT platform எப்போ நாங்கள் உருவாக்குன்றோமோ அன்றைக்கு நிச்சயமாக நாங்கள் வெற்றி அடைவோம். அந்த வெற்றிக்கு உங்களுக்கு வாழ்த்துக்களை கூறி, உங்களுடன் சேர்ந்து பயணித்த சக கலைஞர்கள், தொழில்நுட்பத்தில் உங்களுடன் உறுதுணையாக நின்றவர்கள், கவிஞர் திருமிகு வைரமுத்து அவர்கள், மற்றதும் அண்ணன் கருணாஸ் அவர்கள் மற்றும் சுரேஷ் காமாட்சி அவர்கள் எல்லோருக்கும் எனது நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு நான் உங்களுடன் விடைபெறுகின்றேன். இந்த படம் நிச்சயமாக நீங்க யோசிக்கக்கூடாது, இந்த சல்லியர்கள் படம் நிச்சயமாக வெற்றி பெறும்.
மிக்க நன்றி அண்ணா, நன்றி அண்ணா, மகிழ்ச்சி அண்ணா, நன்றி.
மகிழ்ச்சி, நன்றி, சந்தோஷம்.
நன்றி, நன்றி அண்ணா.
நன்றி, நன்றி, நன்றி.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.